Hi friends, நான் உங்கள் கார்த்திசரோ. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு prank video தான். இந்த prank பார்த்தீங்கன்னா நான் தான் பண்ண போகிறேன் மாமாவை. ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்க போகுது, என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
ரெண்டு மைக்கு என்கிட்ட இருக்கு. ஸோ வந்து ஒரு மைக் வந்து தலகாணி கடியில் வச்சிடலாம்.
ஏய், என்ன இன்னும் நீ கிளம்பே இல்லையா? டைம் ஆயிடுச்சு சரோ, இன்னும் நீ ரெடி ஆகாம இருக்க?
நான்லாம் எங்கேயும் வரல,
நீ தாண்டி போலானே.
நான்லாம் எங்கேயும் வரல,
ஏய், உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? நீ தான் போலானே.
நான்லாம் எங்கேயும் வரலன்னு சொன்னேன்.
ஏன் வரலைங்கிற? அப்ப போலாங்கிற, அப்ப வரலைங்கிற, ஏன்
எனக்கும் கூட வர பிடிக்கல,
ஏன் ஏன் பிடிக்கல?
எனக்கும் கூட வர பிடிக்கல.
சரி, அப்ப நீயே போயிட்டு போ தனியா.
மொத்தத்துல எங்கேயும் நான் போகல, உன் கூட எனக்கு வந்து வர பிடிக்கல. என்னை விட்டுரு, நான்லாம் எங்கேயும் வரல,
ஏன் சார் வரல?
நான் வரல. யாசர வரலன்னா நான் வரல, நான்லாம் எங்கேயும் வரல, என்னை விட்டுரு.
சரி, நானாச்சும் போயிட்டு வந்துட்டா?
நீ எங்கேயோ போ, எங்கேயோ வா, என்ன ஏன் கேட்குற?
போலாம்னு முடிவு பண்ணிட்டோம். சரியா? ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்பட்டா சரி ஓகே போக முடியாதுன்னு சொல்லி இருந்துக்கலாம். எதுவுமே இல்லை, நீயா போலான்னு. அப்புறம் இப்ப எந்த பிரச்சனையும் இல்லை, அப்புறம் நீயா வேணாங்கிற.
நான் வரல, எனக்கு உன் கூட வர பிடிக்கல.
என் கூட ஏன் வர பிடிக்கல? இவ்வளவு நாளா என் கூட தண்ணி வந்துட்டு இருந்தேன், இனிமேலே என் கூட வர பிடிக்கல.
இனிமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இனிமே உன் கூட நான் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு நீ வந்து டைவர்ஸ் கொடுத்துரு. நான் பேப்பர்ல ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதுல மட்டும் எனக்கு ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துரு.
உனக்கு வந்து எனக்கு வந்து உன் கூட வாழ பிடிக்கல, எனக்கு வந்து டைவர்ஸ் வேணும். நான் வந்து ரெடியா இருக்க கையெழுத்து போட்டு கொடுக்கறது. நீ கையெழுத்து போட்டு கொடுக்கணும். நீ கையெழுத்து போட்டு கொடுத்தாதான் வந்துட்டு சட்டப்படி செல்லும். இந்தா.
என்ன விளையாட்டு?
என்ன எனக்கு வர பிடிக்கல, எனக்கு வர பிடிக்கல. நான் கம்முன்னு சிவனே நான் உட்காந்துக்கிறேன்.
வர பிடிக்கலன்னா ஓகே, முடிஞ்சு, சாதாரண விஷயம். டைவர்ஸ் பண்றதுக்குலாம் ஒரு பெரிய பெரிய மேட்டரே கிடையாது இது.
பேனா எடுத்துட்டு எனக்கு கையெழுத்து போட்டு கொடு. எனக்கு போதும், இத்தனை வருஷம் நான் வந்து
ம். நீ ஏதோ பைத்தியத்தனமா பேசிட்டு இருப்ப. வர பிடிக்கல விட்டுரு, நானும் போகல, சரியா? பிரச்சனையே முடிஞ்சு. என்ன இன்னைக்கு போகலைன்னா நான் இன்னொரு நாள் போக போறோம், அவ்வளவுதானே?
நான் போறதை பத்தி எல்லாம் இது இழுக்கல.
அதுக்கு
நான் எங்கேயும் உன் கூட வரல, உன் கூட எனக்கு இருக்க பிடிக்கல. அதனால எனக்கு வந்து டிவோர்ஸ் பண்ணி, ஏன்னா வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ வந்து சட்டப்படி வந்து தான் பிரிஞ்சே ஆகணும். எனக்கு வந்துட்டு நீ வந்து கையெழுத்து போட்டு கொடு, நான் கையெழுத்து போட்டுறேன், ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கலாம்.
இது எனக்கு எனக்கு அது உடன்பாடு இல்லை.
வேண்டாம்,
இந்தா.
எனக்கு நீ போட்டு கொடுக்கணும்.
ஏ உடன்பாடு இல்லைப்பா. ஒண்ணு வேற நான் ஒண்ணு சொல்லட்டுமா? சேர்ந்து வாழணும்னு தான் எல்லாம் பண்ணோம். பிரியறதுக்கெல்லாம் வந்து இத்தனை நாளா நமக்கு பிரியக்கூடாது.
நான் வேணும்னு கேட்கறேன், நீ எனக்கு கொடுத்துட்டு போலாம்ல.
தயவு செய்து தூக்கி வீசி போட்டு வேற வேலை இருந்தா பாரு, இல்லைன்னா என்னை வெளியே விட்டு நான் எங்கேயாச்சும் போறேன்.
நான் முடிவு பண்ணியிருக்கேன் மாமா, முடிவு பண்ணியிருக்கேன் கார்த்தி. எனக்கு நான் உட்காந்துருக்கேன்.
மாமா போய் கார்த்தி
வேணாம், நீ வேணாம், சிரிக்காத.
அவ்வளோ ஆயிப்போச்சு.
எனக்கு வேணாம்.
ஆ?
எனக்கு கை பேனா எடுத்து நீ எனக்கு கையெழுத்து போட்டு கொடு. நான் கிளம்புற, துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு.
இப்படி சிம்பிளா பண்ணலாமே ஒண்ணு.
என்ன
வாழ பிடிக்கல கிளம்பிக்கோ, இல்லை நான் எங்கேயாச்சும் கிளம்பிக்கிறேன். இதுக்கு டைவர்ஸ் பண்ணணும்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது.
எனக்கு டிவோர்ஸ் வேணும். எனக்கு வந்து இந்த ஏன்னா வந்துட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல நம்ம வந்து பதிவு பண்ணி வச்சிருக்கோம். ஸோ வந்துட்டு அதனால எனக்கு வந்து நீ கையெழுத்து போட்டு கொடுத்தாதான் நான் வந்து உங்ககிட்ட வந்து
பதிவு பண்ணி வச்சிருக்கோம்ப்பா, இல்லைன்னு சொல்லல. உனக்கு வாழ பிடிக்கல இருந்துக்கோ தனியா, நான் என்ன தனியா இருந்துக்கோ. இதுக்கு எதுக்கு அதுக்கு எதுக்கு டைவர்ஸ் போகணும்?
உனக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, நீ வந்து என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது, மனம் விட்டு பிரியணும் அப்படிங்கிறது எனக்கு வேணும். அதனால வந்து உன்னோட கையெழுத்துக்காக வந்து உன்னோட கையெழுத்துக்காக வந்து நான் போயிட்டு மறுபடியும் மறுபடியும் உங்ககிட்ட வந்து நான் பேசிக்கிட்டு இருப்பேன்.
உன்னோட விருப்பத்தை
அதனால நான் போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு நான் போறேன்.
பைத்தியமான பேசிட்டு இருக்காது. உனக்கு மனம் விட்டு பிரியறதுக்கு விருப்பம் இருந்தா வச்சுக்கோ, எனக்கு அந்த மனம் விட்டு பிரியறதுக்கு விருப்பம் கிடையாது. ஸோ அதனால எனக்கு கையெழுத்து போடுறதுக்கு விருப்பம் இல்லை.
நீ போட்டுதான், இல்ல இல்ல நீ எனக்கு போட்டுதான் ஆகணும்.
வேணா நீ தனியா இருந்துக்கோ, நான் தனியா இருந்துக்கிறேன்.
ஏன்னா நான் போனதுக்கு அப்புறம் எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்க கூடாதுங்கிறது எல்லாமே இதுலதான் இருக்கு. அதனால நீ வந்து எனக்கு வந்து
தொந்தரவு நான் எதுக்கு இப்போ உனக்கு கொடுக்க போறேன்? நீ ஏன் என்னை பிடிக்கலன்னு வேணாங்கிற, வேற பக்கம் போறேங்கிற விட்டுற.
சொல்ல முடியாது.
அப்புறம் நான் உன்னை என்ன பண்ண போறேன்?
அட சொல்ல முடியாது. மனுஷனோட புத்தி குரங்கு மாதிரி தாவிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு இப்படித்தான் சொல்லுவேன், நாளைக்கு வந்து யாரோ சொல்லி கொடுத்துட்டு அப்புறம் நீ வந்து என்னை தொந்தரவு பண்ணுவ. அதனால வேண்டாம், நீ வந்து எனக்கு வந்து இதுல கையெழுத்து போட்டு கொடு. அதுக்கு அந்த பேப்பர் வந்து நான் ரெடியா எடுத்து வச்சிருக்கிறேன். நான் அதை இதை பேசிடலாம்னு சொல்லிட்டு தான் நீ சொன்னதுக்கு நான் இன்னும் கிளம்பாம இருக்கேன். நீ எனக்கு வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துரு.
ஏய் நீ முடிவு பண்ணிருக்க, அப்ப என்கிட்ட நீ சொல்லணும்.
அதுதான் சொல்றேன்ல.
நான் யோ நான் யோசிச்சுட்டு சொல்லணும், நான் முடிவை சொல்லணும்.
அது யோசி யோசி, உன்னை வேணான்னு சொல்லல.
நீ எடுத்த உடனே கையெழுத்து போடுறதுக்குலாம் இது ஒண்ணும்
யோசி, யோசிக்கிறது வந்து ரூம் போட்டுல யாரும் யோசிக்க மாட்டாங்க. ஒரு ஏன்னா யோசிக்கிறதுக்கு என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தா பரவாயில்ல, ஒரு பத்து நிமிஷம் போவே இல்ல ஒரு மணி நேரம் கூட எடுத்துக்கோ யோசி.
ஆனா வந்து எனக்கு வந்து நீ டிவோர்ஸ் கொடுத்தே ஆகணும்.
ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் யோசிக்கிறது எனக்கு எந்த வேலையா?
எந்த வேலையா?
இது லைஃப் சரோ, என்ன சாதாரண வேலை மாதிரி சொல்லிட்டு இருக்கு.
அதுதான் உன்னை யோசிக்க தான் சொல்றேன். நான் யோசிச்சிட்டேன் உன் கூட.
நீ யோசிச்சிட்ட, எனக்கு டைம் எல்லாம் நீ கொடுக்குற டைம் எனக்கு பத்தாது. வேணா ஒண்ணு பண்ணலாம், நீ வேணா தனியா இருந்துக்கோ, நான் தனியா இருக்கிறேன். நான் இருந்து தனியா இருந்து நல்லா யோசிச்சு பாக்குறேன், ஆகுமா ஆகாதா செட் ஆகுமா நான் யோசிக்கிறேன். அப்புறம் வந்து உங்கள்ட்ட நான் முடிவு சொல்றேன். உடனே எல்லாம் என்னால வந்து ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்துல சொல்ல முடியும்.
எனக்கு நீ வேணாம், அதாவது நான் உன்னை வேணான்னு சொல்றேன். எனக்கு வேண்டாம், நீ கையெழுத்து போடு கொடுக்க வேண்டாம், எனக்கு வேண்டாம் கார்த்தி, நீ எனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துரு, எனக்கு வேண்டாம், எனக்கு உன் கூட வாழ பிடிக்கல, விட்டுரு.
வேணும் வேணும்னு சொன்ன வாய் நீங்க வேணாம் வேணாம்னு சொல்லுங்க.
எல்லாரும் சொன்ன மாதிரி எல்லாரும் நினைச்ச மாதிரி இப்ப நடந்துருச்சு. அதான நீ வந்துட்டு ஏன்னா போதும் பார்த்துட்டேன். நீ காலையில அப்படிதான், காலையில இருந்து நேற்று இந்த ஒரு வாரமாவே கொஞ்சம் சரியில்லாம தான் இருக்கு. அதெல்லாம் நான் யோசிச்சுதான். ஏன்னா என் என்னால உனக்கு கஷ்டம், எல்லாத்துக்கும் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்கறனால நீ எனக்கு வந்து நீ வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துரு. இதுனாச்சும் நான் கையெழுத்து வாங்கிட்டு எங்கேயோ ஒரு பக்கம்னாச்சும் நான் இருப்பேன். நீ நீ கையெழுத்து போட்டு கொடுக்கலைன்னா அப்புறம் வந்துட்டு இந்த உலகத்தில் நான் இல்லாத மாதிரி வந்து நீ வந்து ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா வந்துட்டு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்குலாம் நான் போற மைண்ட் செட் எனக்கு வந்துருச்சு. ஸோ அதனால நீ வந்து எனக்கு வந்து கையெழுத்து போட்டு கொடு.
விட்டு பிரிஞ்சிக்கலான்னு முடிவு பண்றப்பவே நமக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு. நீ வந்து போற எங்கேயோ போற உலகத்துட்டு போறங்கிற வார்த்தையெல்லாம் நீ பேச வேண்டாம், சரியா?
யோசிக்கிறேன்னு சொன்னல, அதனால சொல்றேன். நீ யோசிச்சு நீ என்னதான் யோசிச்சாலும் நீ எனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துரு.
வேண்டாம் வேண்டான்ட்டேன்.
நீ ஒரு ஒரு நாள் யோசி, ரெண்டு நாள் யோசி, வேணாம்னு சொல்ல மாட்டேன். ஆனா நீ என் கையெழுத்து போட்டு கொடுத்துரு. நீ கையெழுத்து போட்டு கொடுக்கல அப்படிங்கிறப்போ இந்த வீட்டை விட்டு நான் வந்து ஆஹ் போறது வந்து எப்படி போவோம் அப்படிங்கறது உன் கையில தான் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு நீ எந்த யோசிக்கிறனா யோசி. உனக்கு வேணா டைம் கொடுக்குறேன் நான் இப்போ ஒரு பத்து நிமிஷங்கிறது ப பதினஞ்சு நிமிஷமா கூட கொடுக்குறேன்.
ஒன்றும் டைம் கொடுத்து நான் ஒன்றும் யோசிக்க வேண்டாம், சரியா?
நீ தான் எனக்கு டைம் கொடுன்னு சொன்ன, அதனால
வேணான்ட்டேம்மா, வேணாம் விட்டுரு. நீ ஒன்றும் எனக்கு டைம் கொடுக்க வேண்டாம், விட்டுரு விட்டுருன்ட்டேன். டென்ஷன் பண்ணாத.
நான் துணியெல்லாம் இப்ப எடுத்து வச்சுட்டு நான் கிளம்புறேன்.
வாழ்க்கையில ஒருத்தருக்கு என்னென்ன வரக்கூடாது எனக்கு எல்லாம் வந்துருச்சு, சரியா? ஃபீல் பண்ணாதவனை ஃபீல் பண்ண வச்சிருவீங்க, கஷ்டப்படாதவனை கஷ்டப்பட வச்சிருவீங்க.
ஏன் என்னால கஷ்டம் ஒவ்வொரு தடவையும் வந்து என்னால கஷ்டம் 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 கஷ்டங்கிறீங்க. வெளியில வேணா பாக்குறதுக்கு அப்படி இருக்கும். ஸோ வந்து எனக்கு கையெழுத்து போட்டு கொடு கார்த்தி, எனக்கு கையெழுத்து நீ போட்டு கொடு, கையெழுத்து போட்டு கொடு. நான் பேக்ல எடுத்து நான் வந்து ஊருக்கு கிளம்புறதுக்கு நான் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். நீ கையெழுத்து போட்டு கொடுத்த அடுத்த செகண்டே வந்து நான் வந்து கிளம்பிக்கலான் இருக்கிறேன். எங்கேயோ ஒரு பக்கம் போய் நான் எங்கேயோ ஒரு பக்கம் நான் வந்து இருந்துக்கிறேன். வேணாம், யாராலையும் யாருக்கும் ஒன்றும் கஷ்டம் வேணாம், எதுவும் வேணாம். இந்தா நடிக்காத, கையெழுத்து போட்டுந்தா நடிக்காத. நீ எல்லாம் எதுக்கு ஃபீல் பண்ற ஆளே கிடையாது. நான் போறேன்னு சொன்னா மட்டும் நீ என்ன ஃபீல் பண்ணிக்கிட்டா உட்கார போற?
எதுக்கு நீ தான் அன்னைக்கே எதுக்குமே நான் ஃபீல் பண்ண மாட்டேன், யார் என்ன நடந்தாலும் நான் ஃபீல் பண்ண மாட்டேன்னு அன்னைக்கே சொல்லிட்டேன். இப்ப நான் இல்லைன்னா நீ என்ன ஃபீலா பண்ண போற சொல்லு பார்க்கலாம். ஃபீலே நீ பண்ண போறது கிடையாது. இன்னும் ஜாலியா தான் சுத்துவேன். ஏதோ இந்த ஆறு வருஷ நாள்ல வந்துட்டு ஏதோ எனக்காகவோ இல்லை எதுக்காகவோ நீ இந்த தண்ணி போறதை விட்டு போட்டு இப்போ நல்லா இருக்க, அது எனக்கு சந்தோஷம் தான். அந்த ஒரு சந்தோஷத்துல நான் இருக்கேன். நான் இல்லாதப்போ நீ என்ன வேணா பண்ணிக்கோ, உனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துக்கோ, நீ பிடிச்ச நீ ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சுக்கோ. அவன் உன்னை வந்து ஏன் செய்யற எதுக்கு செய்யறேன்னு கேட்கறதுக்குலாம் ஆளே இருக்க மாட்டாங்க. அதனால நீ வந்துட்டு
கையெழுத்து போட்டுறேன், கிளம்பு, விட்டுரு. எந்த
நீ வந்து நான் தான் உன்னை விட்டு போறேங்கிற. நான் இப்போ இப்போ வரைக்கும் நான் என் கையெழுத்து போட்டு கொடுன்னு தான் கேட்கறேன். என்னை விட்டுருன்னு சொல்றதுக்கு நீ என்ன எதுக்கு சொல்ற?
சரி, நான் உன்னை விட்டு போயிடுறேன், கையெழுத்து போட்டுறேன்.
நான் தான் போறேன், நீ போகாத. நீ உங்க வீடு, உங்க அம்மா, இந்த பே இந்த வீடெல்லாம் உன் பேர்ல நீ இங்கே இருந்துக்கோ, தாராளமா நீ இருந்துக்கோ. நான் போறேன்.
நீ நம்ம போன பசங்களோட வாழ்க்கையை யோசிச்சு பார்க்க மாட்டியா?
ஏன் என்னது இது? எச்ச வச்சு எச்ச கண்ணுல வச்சு நடிக்கிற அளவுக்குலாம் இப்போ வந்துருச்சு.
ஒரு மனுஷன் அழுகாத அழுகிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா உங்களுக்கு எச்சி தொட்டு சொல்றேன் சொல்றேன் சொல்றீங்க. உன்னை உனக்காக ஃபீல் பண்ண மாதிரி என்னை செருப்பு கழட்டி அடிக்கணும்
எச்ச இப்படி கண்ணு
சொல்லுவேன். ஏன் சொல்ல எச்சம்ப இன்னும் என்ன என்ன சொல்லுவே சொல்லு, எச்சம்ப அதை போகணும்னு முடிவு பண்ணிட்டல அப்படி என்ன வேணாலும் சொல்லுவேன்.
எச்ச வைக்கிற எத்தனை தடவை நான் கேட்டிருக்கேன்.
எச்சையும் சொல்லுவேன், என்னையே எச்சைம்ப. அப்ப நானே எச்சை தொட்டு வைக்கிறதுக்கு நானே ஒரு எச்சை ஆயிட்டேன். அதனால நீ போறேங்கிறேன். கிளம்பு, வேணாம் போ, வாங்கிட்டு கிளம்பி போயிட்டே இரு.
சிரி, அதாவது அழுதுகிட்டு சிரிக்கிறது நீயா தான் இருக்கும்.
எனக்கு இப்போ மேல பயங்கர கோபத்துல இருக்கேன், சரியா?
நீ எதுக்குப்பா என் மேல கோவப்படுற?
தேவையில்லாத ஆணியை புடுக்கிற வேலையை நீ எனக்கு தெரியாம இந்த வேலையை பண்ணி வச்சிருக்க. டைவர்ஸ் வாங்குறல, அதனால
இதுல ஒண்ணுமே பண்ணல. இதுல என்ன வெறும் வெள்ளை பேப்பர் தான், எந்த வேலையும் பண்ணல.
வெள்ளை பேப்பர் வாங்கினா என்ன எல்லாம் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. நீ என்ன வேணாலும் ஃபீல் பண்ணுவ, நீ என்ன வேணாலும் ஃபீல் பண்ணுவ.
இது ஒரு ஒரு நோட்டு புத்தக பேப்பர், ஒரு நோட்டு ஒரு நோட்டு புத்தகம் பாருங்க, ஒரு ஒரு நோட்டு புத்தக பேப்பர்.
அதுதான் சொல்றேன்,
இதுல வந்து இந்த இடத்துல உன்னோட கையெழுத்து எம் கார்த்திகேயன் இப்படி கிறுக்கிற அந்த கையெழுத்தை நானே போட்டுருவேன்.
போ போட்டு போ.
இருந்தாலும்
என்ன எதுக்கு எங்கிட்ட கையெழுத்து கேட்கற? போ போட்டு போ. எத்தனை வேணாலும் கையெழுத்து போட்டு போ. பேங்க் பாஸ்புக் இருக்குது, அதை எடுத்து கையெழுத்து போட்டு, செக் இருக்குது கையெழுத்து போட்டு, பணத்தை எடுத்துட்டு போ.
எதுக்கு நாளைக்கு வந்து எதுக்கு நாளைக்கு வந்து வக்கீல் நோட்டீஸ் வரும்.
என் அக்கௌண்ட்ல பணம் இருக்குது, அதை எடுத்துட்டு போ. எடுத்து செலவு எடுத்துட்டு போ.
அப்போ வந்து இது நான் பண்ணவே இல்லைங்களே, இது நாங்க அப்ளை பண்ணவே இல்லையே, நான் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கல, இது வந்து என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கேஸ் மேல திருப்பி விட்டு வேற கேஸ் போடுறதுக்கா?
இந்த கேஸ் போடுற புத்தி எல்லாம் உன்ன மாதிரி எனக்கு கிடையாது, சரியா?
என்னத்த நான் உன் மேல எத்தனை கேஸ் போட்டிருக்கேன்?
இந்த கேஸ் போடுறீல்ல கையெழுத்து போய் டைவர்ஸ் கேஸ்.
இது கேஸ் டைவர்ஸ் கேஸ். உன் மேல வந்து கொலை குற்றவாளிங்கிற கேஸோ எதுவுமே நான் போட கிடையாது.
நான் என்ன நான் என்னத்துக்கு போய் கொலை பண்றேன்?
நீ எனக்கு வந்து டைவர்ஸ் கொடுக்கணும், அதுக்காக தான் இது.
என்ன கொலை குற்றவாளி? உன்னை என்ன என்ன கொடுமைப்படுத்தி இருக்கிறேன் நான் இது வரைக்கும் வாழ்க்கையில்?
இங்க பாரு கார்த்தி, இப்ப வரைக்கும் வந்துட்டு எந்த ஒரு ஃபீலிங் இல்லாம இருக்கேன்.
கல்யாணம் ஆனதுல உன்னை என்ன நான் கொடுமைப்படுத்தினேன்?
நீ அப்படியே இருந்து உங்களோட சந்தோஷத்துக்கு நான் எப்பவுமே வந்து தடங்களா இருக்கவே மாட்டேன்.
ஃபீலிங்கா? ஃபீலிங்னா என்ன? இப்ப நீ பேசுற பத்தியா அதுதான். இவ்வளவு நல்லா இருந்து போட்டு நீ கிளம்புறங்கிற பத்தியா இதுதான் உனக்கு தான் ஃபீலிங் இல்ல. என்னைய சொல்லி நான் அடிச்சுட்டு மாட்டேன், வேற ஏதாவது வாயில வந்துட போகுது.
அட அதான் எனக்கு எனக்கு நான் போறேன்.
என்னை நீ சொல்றதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. நீ போறங்கிற உனக்கு தான் ஃபீலிங் இல்ல. என்னை நீ ஃபீலிங் இல்லைன்னு சொல்றதுக்கு என்ன உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
சோ அதுதான் நான் சொல்றேன், நான் போறேன், நீ சந்தோஷமா இருந்தா நான் சொல்றேன், நான் சந்தோஷமா இருந்தா நீ நான் வந்து உனக்கு சொல்றேன்.
நீ ஃபீல் பண்ற ஆளே கிடையாது, நீ அழுகிற ஆளே கிடையாது.
ஆமா ஆமா
நான் அழுவார் உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு அழுவானு எனக்கு ஏதாவது தலைவிதி இருக்கா? இல்ல உன் முன்னாடி அழுவணும்னு தலைவிதி இருக்கா?
சரி, நான் போனதுக்கு அப்புறம் அழுகு, ரூம் போட்டு அழுகு வேணாம்னு சொல்ல.
ஆ
இந்த ஃபர்ஸ்ட் நீ எனக்கு பேன் எடுத்துட்டு வந்து கையெழுத்து இந்த இடத்துல.
நான் அழுதனா அழுதன்னு எதுக்கு நான் எடுத்து கூட சொல்லணும்? என்ன என்னோட அழுகை எனக்கு மட்டும் தெரிஞ்சா போதும். உனக்கோ எங்க அம்மாவுக்கோ மத்தவங்களுக்கோ இந்த வீடியோல போட்டு அழுகிற மாதிரி போடுறதுக்கோ அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது.
இப்பவும் நீ இப்பவும் இங்க பாரு, இப்ப எதுக்கு நீ வீடியோ எடுக்கிற? நீ வந்து எனக்காக அழுகுவியானா?
ரீல்ஸ்ல சோகமான வீடியோஸ் வரும்ல, அழுகுற மாதிரி, அந்த மாதிரி எனக்கு அழுது. எனக்கு அழுகுனா நான் அழுதுக்குவேன். உனக்கு அழுகணும் முன்னாடி அழுது காமிக்கணும், ஃபீல் பண்ணி காமிக்கணும் எனக்கு அவசியம் கிடையாது.
அட நீ அழுக தெரியாது, நீ எதுக்குமே அழுக மாட்ட.
கிளம்புறதா தயவு செய்து கிளம்பு. பேப்பர்லாம் கையெழுத்து போட முடியாது.
சரி கையெழுத்து போடு போடு.
இங்க பாரு, ஒரே வார்த்தை.
இங்க பாரு, நான் இன்னும் எனக்கு தான் கோவம் வரணும். நீ இந்த ஒரு வாரமா எனக்கு கொடுத்த டார்ச்சர், நீ எதுக்கு பே இங்க வார, ஏ இங்க வாருன்ட்டு கிடக்குற?
ஒரு வாரம் நான் டார்ச்சர் பண்ணுவேன்.
ஆமா ஆமா, எனக்கே தெரியும் தலைவலி வந்து இன்னும் தலைவலி போகல,
தலை வெடிக்கலையா?
தலையில வெடிக்கல. நீ எனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துரு.
இது அந்த அளவுக்கு தலை வெடிக்கிற அளவுக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணிடுவேன். வேணாம், நீ கையெழுத்து போடணும். என்ன இந்த கையெழுத்து தானே நீங்களே போடுவீங்க, என் கையில் தலை போட்டுட்டு போங்க.
அது வந்து சும்மா
நான் வேணா சொல்லிடுறேன், நான் தான் போட்டேன்னு சொல்லிடுறேன். யார் கேட்டாலும்
நீயே நீயே இந்த இடத்துல கையெழுத்து போட்டு கொடு. கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்கன்னா நான் அடுத்தது வந்து நான் கிளம்பிக்கிறேன். கார்த்தி வா. ஓ போடு போடு போடு, கையெழுத்து போடு போடு. ம் ம் எத்தனை லட்சம் இருக்கு பேங்க்ல? ஏன்னா அதுக்கு கீழே என்ன புள்ளி வச்சுட்டு இருக்கிற கோலம் போடுறியா?
என்ன ஃபில் பண்ணணுமோ ஃபில் பண்ணிக்கோ.
சரி,
என்ன வேணா, நான் நான் என்ன தப்பு செய்யாத தப்பா இருந்தாலும் சரி, செஞ்ச தப்பா இருந்தாலும் சரி, உன்னுடைய விருப்பத்துக்கு உனக்கு என்னென்ன இருக்கோ, ஆசை இருக்கோ, பாசை இருக்கோ, எல்லா வேணாலும் ஃபில் பண்ணிட்டு உனக்கு என்ன பண்ணணுமோ பண்ணு. கிளம்பு, எடுத்துட்டு கிளம்பு.
இவ்வளோ தூரம் நான் பேசுறேன், எனக்கு நீங்க இந்த மாதிரி எழுத மாட்டேன் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நினைச்சேன். நீ வந்து இவ்வளோ சீக்கிரம் கொடுப்பேன்னு நினைச்சிருந்தேன்னா நான் வந்து உங்ககிட்ட எப்போ கையெழுத்து வாங்கணுமோ அப்பவே நான் வாங்கியிருந்திருப்பேன்.
அதான் எழுதி வாங்கணும்னு அவசியம் அவசியம் இருந்துருச்சு, வாங்கிட்டேன். உன்னோட விருப்பத்துக்கு நீ அடுத்து என்ன பண்ணணுமோ பண்ணணும்.
சரி
போய் தொலை.
தொலைற, நீ தான் ஃபீல் பண்ண மாட்டியே, தொலைற கொடுத்துட்டே இல்ல, தொலைற. துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு
எதுக்கு வந்தப்போ?
ஏன் என் துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு போக வேணாமா? போன்னு சொல்லிட்டல, கையெழுத்து போட்டு கொடுத்துட்டல, அப்புறம் என்ன என் துணியெல்லாம் எடுத்து வைக்கணும்ல. பேக்கு காணும்.
நிஜமா தான் சொல்றியா?
என்ன இவ்வளவு நேரம்?
வாழவே பிடிக்கலையா என்னோட?
ஆமா, கை சிரிக்காது. நீ சிரிச்சுனா எனக்கு எரிச்சல் தான் வரும், சிரிக்காது.
எனக்கு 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 ஒரு ஒரே ஒரு உண்மை மட்டும் தெரியும். உட்கார், அந்த உண்மையை சொல்.
சொல்லு உண்மை சொல்லு.
நீ உட்கார், நான் சொல்றேன். எனக்கு அந்த உண்மை மட்டும் சொல்லிட்டு நீ கிளம்பு. சத்தியமா கை நீட்டு, கை நீட்டுன்ட்ட.
என்ன சத்தியம்? எதுக்கு சத்தியம்? சத்தியம்லாம் பண்ண முடியாது. கையெழுத்து போட்டு கொடுத்தாச்சு, நீ முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
கையெழுத்து போட்டேன்பா, உன்னோட விருப்பத்துக்கு பண்ணிட்டேன். இப்ப உன்னோட கேள்வி, என்னோட கேள்விக்கு நீ ஒரே ஒரு பதில் சொல்லிட்டு நீ கிளம்பு.
கூட நீ கிழிச்சிருவா, இதை கிழிச்சிரு. சொல்லு,
சத்தியம் பண்ணு.
நீ என்னன்னு சொல்லு, அப்புறம் தான் நீ எல்லாம் என்னன்னு சொல்லு.
நீ சத்தியம் பண்ணுன்னு
எனக்கு டைம் இல்லை, சொல்லு. பஸ் வேற டைமிங் தான் போகணும், பஸ் இருக்காது எனக்கு. சொல்லு,
ஒரே ஒரு சத்தியம்.
எனக்கு டைம் ஆச்சு, நீ சொல்லு.
நான் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன்.
பண்ணிக்கோ. கையெழுத்து போட்டு கொடுத்தாச்சு, உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஆயிப்போச்சு.
சத்தியம் பண்ணு, நீ பண்ணிக்கணும் மனசார, உன் மனசார சொல்லு. மனசு
ஏய், அதுதான் இந்த முடிஞ்சிருச்சு, அப்புறம் என்ன?
அதை விடு, உன்னோட மனசா சொல்லு, மனசார சொல்லு. நீ என்னை வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் முழு மனசோட ஏத்துக்கிறேன். நீ என்ன வேணாலும் ஒரு புது பொண்ணை பார்த்து நீ கல்யாணம் பண்ணிக்க, நீ சத்தியம் பண்ணு.
அதான் அதுதான் இவ்வளோ ஒரு வாரமா இதுதான் மைண்ட் செட்ல ஓடிட்டு இருந்திருக்குது.
சத்தியம் பண்ணி கொடு.
எப்படா சாப் கிடைக்கும், எப்படா சொல்லலான்றது. நான் இதை சொன்னோன்னு நீ அடுத்து இது சொல்லிட்டேன். கையெழுத்து போட்டு கொடுத்துக்கல, இதோட பேச்ச விட்டுரு. நான் பேசுனேன்னா நான் எதுக்கு பண்ணணும் சத்தியம்?
சத்தியம் பண்ணுன்ட்டேன். நான் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு முழு சம்மதம் சொல்லு.
முடியாது.
நீ கேட்டது நான் பண்ணி கொடுத்துட்டேன். பட் நான் கேட்கறேன்ல, அதுக்கு பதில் சொல்லு.
எதுக்கு நான் கேட்டது அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. நீ கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் நீ யாரோ நான் யாரோ முடிஞ்சுச்சு. அப்புறம் எதுக்கு என்கிட்ட நீ சத்தியம் கேட்கற? உன் விருப்பம் அப்படின்ட்டு எனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு.
நீ தான் சொன்னது வெள்ளை பேப்பர்ல வெறும் இது மட்டும் தான் கையெழுத்து போட்டுருக்கணும், முழுசா நம்ம டைவர்ஸ் பண்ணல.
அதுதான் இது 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 நான் எதுக்குப்பா நானே வந்து
அதனால நீ வந்து இடையில மாத்தி கீத்தி பேசக்கூடாதுல்ல. கடைசி நேரத்துல தாலி கட்ட நேரத்துல ஒரு பிள்ளை போய் அழகா அப்படி தாலி கட்ட நேரத்துல நிறுத்துங்க
என்ன நீ என்ன மூவியா ஓடிட்டு இருக்குது?
அந்த மாதிரி வந்து நீ பண்ண மாட்டே. சத்தியம் பண்ணு.
நான்லாம் பண்ண மாட்டேன். சொன்னா சொன்ன மாதிரி தான் நான் இருப்பேன். உன்ன மாதிரிலாம் கிடையாது. சமயத்துக்கு நடிச்சுக்கிட்டுலாம் நான்லாம் கிடையாது.
யாரு நடிக்கிறவன்? நானு நடிக்கிற நீ தாண்டி பச்சை துரோகி. நீ தாண்டி நடி நீ தாண்டி நடிக்கிற,
ஆமா, ஏய் நீ நான் பச்சை துரோகினி, நீ அதுக்கு மேல, நீ அதுக்கு மேல, நீ அதுக்கு மேல, நீ அதுக்கு மேல.
நீ தான் நடிக்கிற. நீ கம்முன்னு பேசாத, எனக்கு பேசினாலே எரிச்சலா இருக்குது. நீ இவ்வளவு நாளா பேசுனதை நான் காது கொடுத்து கேட்டுட்டு இருந்தேன்னா அது நீ என்னோட பொண்டாட்டிங்கிற. என்னைக்கு நீ என்கிட்ட கையெழுத்து வாங்கினியோ, நீ நீ பேசுறது எதையுமே நான் கேட்டு என் காதுல கேட்கணும், திருப்பி பதில் பேசாம இருக்கணும், எனக்கு எந்த ஒரு அவசியமும் கிடையாது.
அட இப்ப நான் வந்து துணி எடுக்க வந்தாலும் நீயா தான் கூப்பிட்டு நீயா தான் பெரிய டயலாக் விட்டுட்டு இருந்த.
சரியா? ஆமா, நான் உனக்கு கேட்கணும்னு நினைச்சேன். நீ கே நீ நீ சொல்லல, நீ அதுக்கு பதில் சொல்லல சொல்லல.
கேட்டல, விட்டுரு விட்டுரு. நான் பதில் சொல்லல. எனக்கு நீ என்னமோ பண்ணிக்கோ அப்படின்ட்டு நான் நீ என்னமோ பண்ணிக்கன்ட்ட, எனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துட்ட, அவ்வளவுதான் முடிஞ்சு.
நீ எங்கேயோ என்னமோ போ, எப்போ கிளம்பு. முதல்ல நான் இங்கிருந்து கிளம்புறப்ப என்னை விட்டு விட்டு தொலை. இந்தா பத்திரமா அதை எடுத்துட்டு போய் எந்த வக்கீல் கிட்ட கொடுப்பியோ, எந்த கோர்ட்ல கொடுப்பியோ, என்ன பண்ணுவியோ பண்ணி என்ன பண்ணணுமோ பண்ணு.
முடிஞ்சுல.
என்னை இது வரைக்கும் ஃபோன் தயவு செய்து ஃபோன் மட்டும் தயவு செய்து பண்ணிடாத.
நான் எதுக்கு உனக்கு பண்ண போறேன்?
வேணான்ட்டேன், வேணாம் விட்டு, வேணாம் விட்டுரு.
நல்ல நாள்ல உனக்கு பண்ண மாட்டேன். இப்ப என்ன உனக்கு நான் போனா பண்ண போறேன்? எனக்கு என்ன, நீ அவ்வளவுதான். உன் மனசுல இருக்கிறது வந்துருச்சு. இங்க இருக்கோன்னு எனக்கு என்ன அவசியமா? அவசியமே இல்லை. பேக்ல துணியெல்லாம் எடுத்து வச்சு எடுத்து வச்சுட்டு போக வேண்டியதுதான்.
எடுத்து வச்சுக்கிட்டு எங்கேயும் நம்ம போக வேண்டியதா. நீ என்ன
என்ன
விடு
வேண்டாம் வேண்டாம் சார், ப்ளீஸ் வேணாம், தயவு செய்து விட்டுருக்கேன்.
விடு மாமா, நீ வேணாம், நீ விடு
நான் ஏதாவது தெரியாமல் பேசியிருப்பேன், நீ மன்னிச்சிரு ப்ளீஸ். நான் தப்பு பண்ணியிருப்பேன், நான் மன்னிச்சிரு ப்ளீஸ், மன்னிச்சிரு ப்ளீஸ்.
விடு நீ விட்டுரு.
நான் விட மாட்டேன்.
நிம்மதி என் கையை விடு.
விட மாட்டேன்.
கார்த்தி நீ ஏன் அழுகுற மாமா? ஏன் அழுகாத? இது சும்மா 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 நான் பிராங்க் பண்ண, பிராங்க் பிராங்க்.
நீ எதுக்கு இப்படி பண்ற?
ஐயோ சரி மாமா, நீ அழுகாத. ஐயோ அழுகாத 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 அழுகாத. நான் சும்மா விளையாடுனேன்.
என்ன விளையாட்டு உனக்கு? இது பேர் விளையாட்டா? விடு, எடுத்து சும்மா இதெல்லாம் எடுத்து எடுத்து எடுத்து.
சும்மா பிராங்க் பண்ணேன். அங்க பாரு, prank prank video, prank prank. அங்க பாரு பிராங்க்.
அறிவு இல்லையா உனக்கு?
சரி சரி
இப்படியெல்லாம் யாராச்சும் பிராங்க் பண்ணுவாங்களா?
சரி, எந்திரி எந்திரி, அழுகாத.
என்னால பேசவே முடியல, தயவு செய்து வேணாம்.
சரி எந்திரி, சரி
எந்திரிக்கல, கொஞ்ச நேரம் படுக்கிறேன், எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு, தலையே வலிக்குது எனக்கு.
சரி சரி, டென்ஷன் ஆகாத, எந்திரி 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 எந்திரி, வீடியோ முடிச்சுக்கலாம், எந்திரி எந்திரி. சரி சரி சரி
நீ என்ன சொல்லி முடிக்கிறியோ முடிச்சுக்கோ, என்னால பேச முடியாதுப்பா. நான் நிஜமாவே என்னால பேச முடியல.
சரி, தண்ணி கொண்டாட்டா?
வேணாம், தண்ணியே வேண்டாம், நான் படுக்கிறேன், நீ என்ன பேச பேசு.
சரி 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 மக்களே, இந்த பிராங்க் வீடியோ நீங்க ஃபுல்லா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பார்த்துட்டு இந்த பிராங்க் வந்து முடிச்சுக்கலாம். நிஜமா வந்துட்டு என் வாழ்க்கையில வந்துட்டு இவர் அழுத நான் பார்த்ததே கிடையாது. நான் நிறைய டைம் சொல்லிட்டே இருப்பேன், நான் இல்லை சப்போஸ் நான் இல்லாமல் இறந்துட்டேன்னா அந்த மாதிரி சூழ்நிலை வந்தால் நீ அழுகவே அழுக மாட்டே. இவர் எந்த ஒரு விஷயத்துக்கும் அழுகவே மாட்டார். அந்த அழுகிறதே இவருக்கு வராது, எப்பவுமே சிரிச்சுட்டு இருக்கணும்னு நினைப்பாரு. ஸோ வந்துட்டு நான் இல்லை நான் இல்லாத போனால் அந்த சுச்சுவேஷனில் எப்படி இருப்பான்னு இதனால் வரைக்கும் நான் வந்து கேட்டுகிட்டே தான் இருப்பேன். இதனால் வரைக்கும் அதுக்கு பதில் சொன்னதே கிடையாது. இன்னைக்கு சரி ஓகே, இது ஒரு ப்ராங்காக நம்ம பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த ப்ராங்க் பண்ணேன். டைவர்ஸ் கேட்டு நான் இல்லை அப்படின்னா வந்துட்டு இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்க்கலாம்லாம் நினச்சேன். பட் இது வந்து இவர் இப்படி ஃபீல் பண்ணுவார்னு நினைக்கவே இல்லை. சரி மாமா,
சரி சரி உட்கார் உட்கார்.
இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன்.
உட்கார் உட்கார்.
இந்த ப்ராங்க் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து எனக்கு ரொம்ப பதட்டமாயிடுச்சு இவர் அழுகுவோம். சரி, இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். எனக்கு பதட்டமாக இருக்குது.